யூ பெட்ர மைண்ட் யூ லாங்குவேஜ் அண்ட் ட்ரை டி கண்ட்ரோல் யோ சார் அண்டர் அண்டர் அண்ணா ஹண்டா டைட்டானிக் பாத்து ஜுராசிக் பாரு பக்கத்தில் படகல் பார் பக்கத்தில் ஒயிட் ஷாப் போகடா பெட் பாய்ஸ் புரியல உங்களுக்கு எஸ்கே பாய் வீட்ல போய் தண்ணி அடிக்க சொல்றார் போலீஸ்கார் போய் தொல்லுடா போட போல பாக்குது

இந்த ரூம்ல எனக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு அப்பா சொல்லிருக்கார் அது முழுசா மூணு அடி ஹைட் வரல அதுக்கு ரைட்ஸ் பத்தி இப்போ போறீங்க பாரு டே பக்கத்து தெருவுக்கு சச்சின் டெண்டுல்கர் வந்திருக்காராம் அவர்கிட்ட ஒரு ஆட்டோகிராஃப் வாங்களானோ நல்ல ஷர்ட் கூட இல்ல தல்ல எல்லாம் கலஞ்சி போய் கடக்கு இதெல்லாம் பொம்மை வேற அண்ணா உண்மையிலே சச்சினா ஆமா சச்சின் வந்திருக்காக கூடவே அக்கா ஐஸ்வர்யா ராய் வந்திருக்காக

நடந்து கொண்ட போட்டி மிக கடுமையான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது எல்ல போவது அணியா நெக்ஸ்ட் கபடி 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 வேலு இல்ல

நெய் ஏத்துட்டு நெய் ஏத்துட்டு வா நெய் நெய் எடுத்துட்டு வா நெய் வாடா ராம கிருஷ்ணா உனக்கு இருக்கடா கிருஷ்ணாய் De komende dagen, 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 de